வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெயிலெல்லாம் எப்படி போகுது? சமையல் ஆயிடுச்சா? சாப்பிட்டீங்களா? என்னோடய வீடியோலாம் பார்க்குறீங்களா? நல்லா இருக்கா? கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நான் எப்போ பார்த்தாலும் அட்வைஸ் தாங்க பண்ணுவேன். அட்வைஸ் ஆரம்பம் மாதிரி அட்வைஸ் தாங்க எப்போதுமே நான் கொடுப்பேன். என்னுடைய அட்வைஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் ஒன் பை ஒன்னாக வரும். அப்படியே ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிம்மதியாக எப்படி காலத்தை ஓட்டுவது, இதை தாங்க பேச போகிறேன். அவங்கவுங்களும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு சூழ்நிலை. ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சம்பாத்தியம் பத்தாது. ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு அதிக செலவழிக்கிற மாதிரி ஆகும். பிள்ளைங்க டெய்லி பாக்கெட் மணி கேட்கும். அம்மா வந்து தெரியாமல் கொடுக்குற மாதிரி இருக்கும். பத்தா குறையாக இருக்கும். எல்லாமே பத்தாத போகும். கடன் வாங்குவாங்க. தயவு செஞ்சு கடன் மட்டும் வாங்காதீங்க. கடன் வாங்கினா திரும்பி கட்ட முடியுதா முடியலையான்னு தெரியாது. அதனால் இருக்கிறத வச்சு சமாளித்து ஓட்டுங்க. எப்போ பார்த்தாலும் கடன் வாங்கிட்டு நம்ம கடனில் நிம்மதி போயிடும். நிம்மதியாக சமைக்க முடியாது. எந்த வேலையுமே நிம்மதியாக ஓடாதுங்க. நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது, ஒரு சந்தோஷம் இருக்காது. எல்லாருக்கும் ஏனா தானோன்னு பழகுற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, சண்டை சச்சரவு வரும். இதனால் ஏன்னா நிறைய குடும்பங்கள் கடனை வந்து கட்ட முடியாமல் குழந்தைங்க எத்தனையோ நியூஸ் படிக்கிறோம், எத்தனையோ கா டிவியில் பார்க்குறோம், செல்லில் பார்க்குறோம். குடும்பத்தோட தற்கொலை, விஷம் மருந்து தூக்கில் தொங்க தொங்க விட்ட தொங்குகிறார்கள்னு நிறைய நியூஸ் வருதுங்க. அதனால் தயவு செஞ்சு அளவுக்கு அதிகமாக கடன் வாங்காதீங்க. நம்மகிட்ட என்ன வரவோ அதை வச்சு செலவு பண்ணிக்கோங்க. அதிக அளவுக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் வட்டிக்கு இன்னொரு இடத்துல வாங்கி அதிக கடன் சுமையாக போய் திரும்ப உயிருக்கு ஆபத்தாக போயிடுதுங்க. அதனால் தயவு செஞ்சு கடன் மட்டும் வாங்காதீங்க. நமக்கு என்ன வேணுமோ அதுக்குள்ளே பார்த்துக்கோங்க. இருக்கிறத வச்சு சரி பண்ணி குடும்பம் நடத்த பாருங்கள். அதுதாங்க நல்லது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு வீட்டுக்கும் நிறைய குழப்பங்கள். நிம்மதியாக யாருமே இருந்ததே கிடையாது. பயங்கர பணக்காரவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த பணத்தை எப்படி சேஃப்டியாக பார்த்துக்கிறது, யார் யாருக்கு என்ன கொடுக்குறது, அது பயங்கர அவங்களுக்கும் மன உளைச்சல், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதனால் சாப்பிட்டோமா, நிம்மதியாக தூங்கினோமா, ஒரு வேளை சாப்பிட்டாலும் நிம்மதியான சாப்பாடாக இருக்கணுங்க. கவலை இல்லாத கஞ்சியை குடிப்பா குடிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் கவலை இல்லாமல் சாப்பிட்ணும், கவலை இல்லாமல் தூங்கணும். அது யாருக்கும் உலகத்தில் யாருக்குமே நிரந்தரமாக அந்த சந்தோஷம் கிடைக்காது. அது ஏன்னு தெரியலை. அதுக்கு படைச்ச கடவுள்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் கடவுள் ஒரு நாள் நமக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாழ்க்கையை நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம், ஓட்டுறோம். ஆனாலும் நம்ம நம்பிக்கையை விட்டுடக்கூடாதுங்க. நம்பிக்கையை வச்சாதான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு வாழுங்க, சந்தோஷமாக வாழணும். அதாவது உழைக்கணும். உழைச்சாதான் நமக்கு ஊதியம் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம்னு சொல்லுவாங்க. தூங்கிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு எதுவும் கிடைக்காது. நாலு இடம் போனால் தான் நல்லது கெட்டது புரியும். எப்படி எப்படியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, கூலி வேலைக்கு போகிறவங்களும் சரி, இல்லை ஒரு ஒரு பிஸ்னஸுக்கு எந்த இடம் தேவலாம் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் எதுவுமே நடக்காது. வெளியில் போய் நாலு பேரை பார்த்தா தான் இங்கே அங்கே இடம் இருக்குது, இங்கே இடம் இருக்குது, அந்த இடம் வாடகைக்கு விட்றாங்க, இந்த இடம் வாங்குறதுக்கு விலைக்கு வருது அப்படிங்கிறது எல்லா தகவலுமே நம்ம வெளியில் போனால் தான் தெரியும். வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா கோழையாக இருந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் மன உளைச்சல் அதிகமாகிடும். மன உளைச்சல் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்னா நாலு இடம் போய் வந்து நமக்கு சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு. அது மாதிரி பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வைங்க. காசு இருக்கா ப்ரைவேட் ஸ்கூலில் சேருங்க. இல்லாதவங்க அழகாக கவர்மெண்ட்டு காலை உணவும் போடுறாங்க, மதிய உணவும் போடுறாங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் நல்ல மார்க் வாங்கினா அவங்களே கவர்மெண்ட்டே வந்து வேலை அப்பாயின்மெண்ட்டை கொடுத்துருவாங்க. அதனால் கவர்மெண்ட்டுன்னு மட்டமாக நினைக்காம கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைங்க. யாரும் பிள்ளைங்களை படிக்க வைக்காமல் இருக்கவே இருக்காதிங்க. அதாவது சாப்பாட்டுக்கு நமக்கு இருக்கோ இல்லையோ, ஒரு வேளை சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டு நகராட்சி பள்ளத்தில் படிச்சுட்டு வரட்டும். ஆறாவதுக்கு மேலே உங்களுக்கு வசதி இருந்தால் நல்ல கவர் நல்ல பள்ளிக்கூடம்னு எல்லாத்தையுமே நல்ல டீச்சர்ஸுங்க தான் நல்ல பள்ளிக்கூடம் தான். கவர்மெண்ட்டுங்கிறது அதை சில பேர் என்ன பண்ணுவாங்க, பணக்காரவங்களா இருக்குங்க, கவர்மெண்ட்டு மாத்திரையா, கவர்மெண்ட்டு பள்ளிக்கூடத்துலையா, நகராட்சி பள்ளத்துலையா படிக்குது, ஏன் இங்கிலீஷ் மீடியத்தில்? இங்கிலீஷ் மீடியம் அதுலேயும் ஒரு சப்ஜெக்ட் இப்போ எல்லாமே வந்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துலேயும் இங்கிலீஷ் மீடியமாக தாங்க ஆக்கியிருக்காங்க. அதனால் தரக்குறைவாக நினைக்காம தயவு செஞ்சு எல்லா மக்களும் படிக்க வைங்க. எல்லா பிள்ளைங்களும் படிக்கட்டும். நல்லா படித்து நாலேஜை வளர்த்துக்கிட்டாதாங்க அதுங்களுடைய ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். அதனால் தயவு செஞ்சு சின்ன வயசில் பிள்ளைங்கள வேலைக்கு அனுப்புறது, இல்லை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டிலே முடக்கி போடுறது, படிக்க படிப்பு வரலைன்னு வீட்டிலே வைக்கிறது, அந்த மாதிரி வேலையை செய்யாதீங்க. தயவு செஞ்சு என்னமா புரிய வச்சு அந்த ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க. படித்தாதான் அதுங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்லது. நல்லா சம்பாரித்து முன்னேற்றம் அடைவாங்க. வசதி வாய்ப்பு இருந்தாலும் படிப்பு தாங்க முதல் ஆயுதம். படிப்பு இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும். நாலேஜ் வேணும். படிப்பு இருந்தால் தான் எல்லாமே நாலேஜ் வரும். அதனால் தயவு செஞ்சு பிள்ளைங்களை சொல்லி அனுப்பி விடுங்க. அதனால் கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னு நினச்சி சங்கடப்படாதீங்க, மன உளைச்சல் ஆகாதீங்க. தயவு செஞ்சு படிக்க வைங்க பிள்ளைங்களை. படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு அனுப்புங்க. எதுவும் சுமையாக நினைக்காதீங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு நல்லா படிக்க வைங்க பிள்ளைங்கள. நல்லா இருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.